வணக்கம், ECRலேருந்து உங்கள் ஹரி பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 25 சென்ட் ஃபார்ம் லேண்டு. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர கிராவல் ரோடுங்க இது. 35 அடி ரோடுங்க இது. 35 ஃபீட் ரோடுங்க இது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி. இந்த கல் போட்டிருக்கு பாருங்கள், இந்த கல்லுலேருந்து ஸ்டார்டிங்கு. இதனுடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 95 ஃபீட்டுங்க. அதாவது 95 அடி ஃப்ரண்டேஜ் ரோடுங்க இது. நம்ம ஃபார்ம் லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம், தேக்கு மரம், Semmaram அந்த மாதிரி அனைத்து வகையான மரமும் இருக்குது. பாருங்கள், எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்க மாமரம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ரோடுங்க. டபுள் சைடு ரோடு வருது இது. டோட்டலி ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 150 ஃபீட் இருக்குங்க. 150 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. பாருங்கள், பைப் லைன் எல்லாமே இருக்குது. இதில் நம்ம போர் போட்டுக்கணும். பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மதுராந்தகம் பக்கத்தில் பவுஞ்சூருன்ற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. கூவத்தூர் நியரில் இருக்குங்க. கூவத்தூருக்கு இங்கேருந்து 8 கிலோமீட்டருங்க. பாருங்கள், மாங்காய்லாம் இப்போ சின்னதாக பிஞ்சு விட்டுருக்கு. இது இன்னொரு ரோடுங்க. டபுள் சைடு ரோடு சொன்னேன் இல்லைங்களா, இது செகண்ட் ரோடு. செம்மரம்லாம் எல்லாமே பெரிய பெரிய மரமுங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இங்கெல்லாம் அழகாக ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டலாம், ஸ்விம்மிங் பூல் போடலாம். அது எல்லாத்துக்குமே ஆப்டான ஏரியா. பாருங்கள், செம்மரம்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர்லேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 95 கிலோமீட்டர் வருங்க. இங்கேருந்து மதுராந்தகம் வந்து 15 கிலோமீட்டர், கூவத்தூர் 8 கிலோமீட்டர் வருங்க. இதனோட விலை வந்து ஒரு சென்ட்டோட விலை வந்து 1,25,000ங்க. அதாவது 1,25,000ங்க. நெகோஷியபிள் தாங்க. பாருங்கள், நம்ம பவுண்ட்ரியில் தென்னை மரமும் இருக்குங்க. பேக் சைட் பவுண்ட்ரியில் தென்னை மரம் கூட இருக்குது. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you.